பங்களாதேஷில் ஷேக் ஹசீனா அரசு கவிழ்ந்ததன் பின்னர் அங்கு கடந்த சில நாட்களில் மாத்திரம் இருநூற்றி ஐந்து தாக்குதல் சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாக அந்நாட்டின் சிறுபான்மை அமைப்புகள் குற்றம் சுமத்தியுள்ளன.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
பங்களாதேஷில் வெடித்த வன்முறையால் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா கடந்த ஐந்தாம் திகதி பதவி விலகி இந்தியாவிற்கு தப்பிச் சென்றார். இதன் பின்னர் அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற பொருளாதார நிபுணர் முகமது யூனுஸ் இடைக்கால அரசாங்கத்திற்கு தலைமை தாங்கினார். இந்நிலையில் தொடர்ந்தும் அந்த நாட்டில் சிறுபான்மையினருக்கு எதிராக தாக்குதல்கள் அதிகரித்துள்ளன. இதனால் பங்களாதேஷில் உள்ள சிறுபான்மை அமைப்புகளான இந்து, புத்த, கிறிஸ்தவ ஒற்றுமை கூட்டமைப்பு மற்றும் பூஜா உஜ்ஜவன் பரிஷத் ஆகிய அமைப்புகள் முகமது யூனுசுவிற்கு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளனர். அக்கடிதத்தில் கடந்த ஐந்தாம் திகதி முதல் சிறுபான்மையினருக்கு எதிராக பங்களாதேஷில் இருநூற்றி ஐந்து தாக்குதல் சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. ஆயிரக்கணக்கான இந்து குடும்பங்கள் நிர்கதியாகிவிட்டன. பல கோயில்கள் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டு எரிக்கப்பட்டுள்ளன. பெண்கள் மீதும் தாக்குதல் சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. நாட்டில் ஏற்பட்டிருக்கும் ஆட்சி மாற்றத்தை நாங்கள் வரவேற்கின்றோம். ஆனால் சிறுபான்மை சமூகங்களுக்கு எதிராக முன்னெப்போதும் இல்லாத வகையில் வன்முறைகளை மேற்கொண்டு ஒரு கட்சி சதி செய்வதை நாங்கள் வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அமைதியின்மை சர்வதேச கண்டனத்தையும் விளைவித்துள்ளது. இந்த போக்கை உடனடியாக முடிவுக்கு கொண்டுவர நாங்கள் வலியுறுத்துகிறோம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையே பங்களாதேஷில் இன அடிப்படையில் இந்துக்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுவதை ஐநா ஒருபோதும் ஆதரிக்காது என ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸின் செய்தி தொடர்பாளர் விடுத்துள்ள அறிக்கையில், பங்களாதேஷில் நடந்த வன்முறை சம்பவங்களால் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு வெளியேறிவிட்டார். ஆனாலும் பங்களாதேஷில் சிறுபான்மை இந்து சமூகத்தினருக்கு எதிராகவும் அவர்களின் வழிபாட்டு தலங்கள் மீதும் இனவெறி தாக்குதல் நடந்துள்ளமை கண்டனத்திற்குரியது. இந்துக்கள் மீது மட்டுமல்ல, பல இந்து கோவில்கள், வீடுகள் மற்றும் வணிக நிறுவனங்கள் சேதப்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் பங்களாதேஷ் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சியுடன் தொடர்புடைய இரண்டு இந்து தலைவர்கள் வன்முறையாளர்களால் கொல்லப்பட்டுள்ளனர். வன்முறையை தூண்டுதல், இன அடிப்படையில் தாக்குதல் நடத்துதல் ஆகியவற்றை ஐநா ஒருபோதும் ஆதரிக்காது என அவர் தெரிவித்துள்ளார்.